எஸ்ஐஆர் என சொல்லப்படக்கூடிய ஒரு சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கு இந்த மாதம் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரையில் அது நடைபெறவிருக்கு என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆனால் இதை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நாம் தீர்மானம் போட்டு அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது சட்ட போராட்ட உறுப்பக்கம் என்று சொன்னாலும் வாக்காளர் பற்றி திருத்தப்பணி பணி திருத்தப்படக்கூடிய பணிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது அதை கண்காணிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது எனவே இந்த நிலையில் மிக மிக அவசியமான ஒன்று என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அதற்காக கூட வருகிற பதினோராம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம் என்ற செய்தி கூட இன்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீர்கள் எனவே அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று நாம் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்திருக்கிறோம் ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியல் அடிப்படையில் பிஎல்ஓக்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று படிவங்களை தந்துட்டுருக்காங்க என்பது உங்களுக்கு தெரியும் ரெண்டு நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அதை டிசம்பர் மாதம் நான்காம் தேதிக்குள்ள இந்த படிவங்களை நிரப்பி அதை சமர்ப்பிப்பாக வேண்டும் இப்படி அழைக்கப்படக்கூடிய பெயர்கள் மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் விடம்பெறக்கூடிய ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் நான்காந்தேதி வரையில் மூன்று முறை அவர்கள் இருக்கிறார்கள் நாம் வேலைக்கு போய்விட்டால் ஏதாவது பணிகளுக்கு நாம் போயிட்டால் வீட்டில் இல்லாமல் இருந்தால் நம்ம வாக்குரிமையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் அதனால் இந்த பணி முடிஞ்சது பிறகு ஆன்லைனில் நாம் தொடர்பு கொண்டு சேர்க்கின்ற முயற்சி இருக்குது அது தேர்தல் நேரத்தில் எவ்வளோவுடைய நெருக்கடியெல்லாம் ஏற்படும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் எனவே குறிப்பாக ஏழை எளியவர்கள் உழைப்பாளர்கள் கிராம மக்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறாங்க இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதற்கு ஒரு தொலைபேசி என்ன தேர்தல் ஆணையம் தந்திருக்கு ஆனால் அதை மட்டுமே நம்பி நாம் ஏமாந்து விடக்கூடாது தான் நம்முடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் சென்னையில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணா அறிவாலயத்தில் கழகத்துடைய சட்டத்துறையினுடைய செயலாளர் நம்முடைய மூத்த வழக்கறிஞர் என்னால் இளங்கோர்களை மேற்பார்வையில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம் கழக நிர்வாகிகளெல்லாம் உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அந்த தலைவர் சேனையில் என்ன தொடர்பு கொள்ளணும் எஸ்ஐஆர் தொடர்பாக எந்த குழப்பும் இருந்தாலும் இதனை கேட்டு பெறலாம் அது மட்டும் இல்லை நம்முடைய இளம் தலைவராக காங்கிரஸ் பேரில் தலை இளம் தலைவராக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இதற்காக பெரிய ஒரு போராட்டத்தை இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் குறிப்பாக கர்நாடகா ஹரியானா பகுதியில் தான் இந்த அளவுக்கு வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு அதை பற்றிலாம் ஆதாரபூர்வமாக எடுத்து வெளியிட்டு இருக்காது அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் நடக்க விடக்கூடாது முன் காப்பது நமது கடமையாக இருக்கணும் இந்த பெரும் பொறுப்பை கழகத்தின் பிஎல்ஏ டூ ஒவ்வொருத்தரும் செஞ்சாகணும் தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை காக்கிற காவலர்களாக கழகத்துடைய பூத் ஏஜெண்டுகள் செயல்படணும் எல்லா வாக்குச்சாவடிகளும் வெற்றி பெற பணியாற்ற வேண்டும் என்று அந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மனக்கோலம் ஒன்று இருக்கக்கூடிய மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளில் அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் தமிழ்நாட்டின் பெருமையை சேர்த்து புகழ்வைக்க தமிழ்நாட்டை உருவாக்குங்கள் என்று நான் அந்த நேரத்தை அன்போடு கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் எல்லா அன்பையும் பற்றி சிறப்போடு வாழ வேண்டும் கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக மணமக்கள் வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்